Hi chutis, welcome to D D story time. ஒரு இடத்துல ரெண்டு பாறைகள் இருந்துதான். அங்கே ஒரு சிற்பி உளியோட வந்தாராம். மொதல் பாறையை செதுக்க ஆரம்பித்தார். ஆனால் அந்த பாறையினால் வலியை தாங்கவே முடியலை. அது ரொம்ப ஸ்டபர்னாக இருந்தனால அதை உடைக்கவும் முடியல. அதனால் சிற்பி பக்கத்தில் இருந்த பாறைக்கு போயிட்டார். இந்த பாறை எவ்வளோ வலியனாலும் தாங்கிக்கிச்சான். அதனால் அந்த பாறையை உளி வச்சு செதுக்கி செதுக்கி அழகான சிற்பமாக மாற்றிட்டாராம் சிற்பி. இப்போது அந்த சிற்பமான பாறை கோயிலோட கர்ப்ப கிரகத்துக்குள்ளே சாமி சிலையாக மாறி நின்னுச்சான். அதே வலி தாங்காமல் இருந்த பாறை அந்த கோயில்லையே படிக்கல்லாக இருந்துதான். இந்த கதை நமக்கு பெரிய பாடம் ஒன்றா சொல்லுது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ் இல்லை கூட இருக்கிறவங்க ஏதோ நம்மளை திருத்துறாங்கன்னா அதை நம்ம திருத்திக்கிட்டு ஷைன் பண்ணோன்னா கோயில் சிலை மாதிரி மாறலாம். இல்லை இந்த திருத்தங்கள்லாம் எங்களுக்கு பிடிக்கலை, வலியெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னோன்னா கடைசியில் படிக்கல்லாக தான் மாற முடியும். நம்ம கோயிலுக்குள்ளே எல்லாரும் கையெடுத்து கும்பிடுற சிற்பமாக மாறப்போகிறோமா, இல்லை எல்லாரும் ஏறி மிதிச்சிட்டு போகிற பாறையாக மாறப்போகிறோமாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். நல்ல முடிவை எடுங்க சோட்டூஸ். ஓகே, டாக் கொஸ்டின் கேட்டிருந்தோமே. ஒரு டாக் ஃபேமிலியில் அம்மா டாக் பேர் சண்டே, குட்டீஸ் பேர் Monday, Tuesday, Wednesday. Daddy dog பேர் என்னவாக இருக்கும்? டே. அதான் ஃபேமிலி நேம். என்னையோட question, I start with E and end with E. I have many countries inside me. Guess me, who am I? Comment your answers please. Thank you.